நீங்க ஒரு காலி பிளாட் வச்சிருக்கீங்களா? அல்லது ஒரு பிளாட் வாங்க லோன் எடுக்கலாம்னு யோசிக்கீங்களா? Vacant Land மீது லோன் கிடைக்குமா? இந்த ஒரு கேள்விக்காக தான் நிறைய பேரோட அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகுது. இந்த வீடியோ முடிவில் எந்த லேண்டுக்கு லோன் கிடைக்கும், எதுக்கு பேங்க் ரிஜெக்ட் பண்ணும், எவ்வளவு லோன், எத்தனை வருடம், ரியல் பேங்க் ரூல்ஸ் எல்லாத்தையும் கிளியரா சொல்றேன். Vacant Land அப்படின்னா எந்த கட்டிடமும் இல்லாத காலி நிலம். Plot, empty land, open land எல்லாமே இதுக்குள்ள வரும். ஆனால் பேங்க்குக்கு எல்லா வேக்கண்ட் லேண்டுமும் சேம் கிடையாது. Vacant Land மீது லோன் கிடைக்குமா? ஷார்ட் ஆன்சர், ஆமாம், லோன் கிடைக்கும். ஆனால் கண்டிஷன்ஸ் அப்ளை. பேங்க் முக்கியமாக பார்க்கும் நான்கு விஷயங்கள். ஒன்று, அப்ரூவ்ட் பிளாட்டாக இருக்கணும். டிடிசிபி அல்லது சிஎம்டிஏ அல்லது லோக்கல் அத்தாரிட்டி அப்ரூவல் இல்லைனா பேங்க் ஸ்ட்ரெயிட்டாக ரிஜெக்ட் தான். அன்அப்ரூவ்ட் லே அவுட், நம்ம ஊர் பிளாட் தான்னு சொன்னால் பேங்க் கேட்காது. இரண்டு, land type. Residential plot loan chance அதிகம். COMMERCIALPROPERTY loan கிடைக்கும், இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் அதிகம். Agricultural land almost no loan. மூன்று, கிளியர் டைட்டில். பட்டா, சேல் டீட், இசி கிளியரா இருக்கணும். கோர்ட் கேஸ் டிஸ்பியூட் இருந்தா லோன் கனவு தான். நான்கு, location. Town limit, road access இருந்தா அட்வான்டேஜ். தொலைதூர கிராம நிலம் ரிஸ்க் அதிகம், பேங்க் தயங்கும். வேக்கண்ட் லேண்டுக்கு எவ்வளோ லோன் கிடைக்கும்? இதுதான் மக்கள் அதிகம் கன்ஃபியூஸ் ஆகிற இடம். பேங்க் ஃபுல் அமௌண்ட் கொடுக்காது. ஐம்பது லட்ச ரூபாய் பிளாட் இருந்தா நாற்பது சதவீதம் முதல் அறுபது சதவீதம் தான் லோன். அதாவது இருபது லட்ச ரூபாய் முதல் முப்பது லட்ச லட்ச ரூபாய் maximum. Vacant land loan home லோனை விட இன்ட்ரெஸ்ட் அதிகம். டென்யூர் ஐந்து முதல் பதினைந்து இயர்ஸ் தான். இஎம்ஐ கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். ஸோ இஎம்ஐ கெப்பாசிட்டி கால்குலேட் பண்ணாமல் லோன் போடாதீங்க. டூ ஆப்ஷன்ஸ் இருக்கு. PLOT லோன், பிளாட் வாங்க யூஸ் பண்ணலாம். LOANAGAINSTPROPERTY, already plot இருந்தா பிஸ்னஸ் அல்லது பர்சனல் யூஸ்க்கு யூஸ் பண்ணலாம்.
இந்த லேண்ட் இருந்தா தொண்ணூத்தொம்பது சதவீதம் loan reject. Agricultural land, unapproved layout, panchayat approval இல்லாத plot, legal dispute land, coastal restricted area.
Bank mind set simple தான். Vacant Land ரீசேல் ஈஸி இல்லை, அதனால தான் லோன் அமௌண்ட் குறைவு, வெரிஃபிகேஷன் அதிகம், அப்ரூவல் ஸ்லோ. Vacant Land மீது லோன் கிடைக்கும், ஆனால் எல்லா லேண்டுக்கும் கிடையாது. Approval plus location plus clear title, இது மூன்றும் இருந்தா பேங்க் லோன் பாசிபிள்.
இன்னும் நிறைய useful finance and loan videos பெற லைக் பண்ணுங்க, இது தேவைப்படுற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை பிரஸ் பண்ண மறக்காதீங்க.